அதிமுக பாஜக கூட்டணி முறிவு அப்படிங்கிறத edappadi palanisamy அவர்கள் வந்து எல்லா இடத்துலயும் ஸ்ட்ராங்கா வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதே மாதிரி இந்த பக்கம் ஆப்போசிட் பார்ட்டின்னு பார்க்கும்போது bjp அதை எங்கேயுமே ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணல.
இந்த தேர்தல் நீங்க சொன்ன மாதிரி ராகுல் காந்தி இல்லைன்னா இந்த பக்கம் நரேந்திர மோடி ஒரு பிரதமர் வேட்பாளர்களுக்கான தேர்தல்.
மோடி
அதனால ஒரு தேசிய கட்சியோடு பயணிக்கிறது தான் இந்த மாநில கட்சிகள் விரும்புவாங்க.
அதே மாதிரி இப்ப SDPI மாநாட்டுல இவர் போய் தலைமை தாங்குற மாதிரியான விஷயங்கள். சோ சிறுபான்மையினோட ஆதரவு எங்களுக்கு தான் இருக்கு, அவங்களுக்காக நாங்க பண்றோன்றதை அதிமுக முன்னிலைப்படுத்துறாங்க.
இங்க மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது தான் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பா இருந்திருக்கு. ஏன்னா 2014 லேடியா மோடியான்னு கேட்கும்போது அந்த மோடி எதிர்ப்புல ஜெயலலிதா வின் பண்றாங்க. 2019 ஸ்டாலின் மோடி எதிர்ப்பை கையில் எடுக்கிறாரு, திமுக பெரிய அளவுக்கு வெற்றி பெறுது.
மேபி தினகரனுடைய அணியாக இருக்கட்டும், ops, இவங்க எல்லாரும் திருப்பி ஒன்னா சேர்ந்து ரெட்டலை சின்னத்திலேயே நின்னாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்கோப் இருக்குன்னே சொல்லலாம்.
நாடாளுமன்ற தேர்தலில் சிறுபான்மையினர் வாக்குகள் அப்படிங்கிறது மையப்புள்ளியா மாறப்போகுது. அதை நோக்கி எல்லா கட்சிகளும் நகர்றதை கவனிக்கிறோம். ஆனா மக்களுடைய பார்வையில என்ன அப்படின்னா, நேற்று அதிமுகவின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடந்திருக்கு. edappadi palanisamy கொஞ்சம் சந்தோஷமா இருக்கிறதா தான் சொல்றாங்க. என்ன காரணம்னா, கூட்டணி கட்சிகளுடைய மாநாட்டில் அவருக்கு கொடுக்கப்பட்ட வரவேற்பு, விழுப்புரத்துல புரட்சி பாரதம் மாநாடு நடந்தப்போவும் அவருக்கு வரவேற்பு, அவருக்கு கொடுத்த மரியாதை, அதே போல மதுரையில நடந்த SDPI கட்சி மாநாட்டிலையும் இந்த மரியாதை கிடைச்சதுனால ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. அந்த சந்தோஷத்தோட தான் அவர் பேசினதாகவும் சொல்றாங்க. அதுல என்ன எதிர்பார்த்து வந்திருக்காங்கன்னா, வந்தவங்க எல்லாருமே ஒருவேளை கூட்டணி யாரோட போக போறோன்றதெல்லாம் ஏதாவது சொல்லுவாரா அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட வந்திருக்காங்க. ஆனா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்ற மாதிரி கூட்டணி பத்திலாம் கவலைப்படாதீங்க, கூட்டணியை நான் பாத்துக்கிறேன், உங்க வேலையெல்லாம் கட்சியை தேர்தலுக்கு தயார்படுத்துறது.
நான் பார்த்தேன்.
அது மட்டும் தயார்படுத்துறதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு பக்கம் வந்து களத்துல போய் வேலை செய்யறது, இன்னொரு பக்கம் கல்லா பெட்டியை தயார்படுத்துறது. அது ரெண்டுத்தையும் நீங்க தயார்படுத்தி வச்சாதான் இன்னைக்கு தேர்தல்கள் அப்படி தானே மாறிடுச்சு.
ரெண்டு
அதை வந்து அவர் ஹிண்ட் பண்ணியிருக்காரு. எல்லாருக்கும் ஒரு பயம் வேற, 2021 செலவு பண்ணதே இன்னும் வந்து பல பேர் வந்து அந்த கடன்ல இருந்து வெளியில வராமல் இருக்கும். நாடாளுமன்ற தேர்தலுக்கும் அப்படின்னா என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படிங்கிற எல்லாமே இருக்கு.
அடுத்த சட்டமன்ற தேர்தல் வேற.
அந்த குழப்பம்லாம் இருந்திருக்கு. இருந்தாலும் அதை தாண்டியும் சில விஷயங்கள் பேசியிருக்காரு போல இருக்கு.
அதே மாதிரி கட்சியை டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் 39 தொகுதி. ஸோ 39 தொகுதியில நம்ம எந்த தொகுதியில இருந்தா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல கூட்டணி கட்சிகள்னா எந்த இடத்துல யார் நின்னா, ஏன்னா சிறுபான்மை கட்சிகளும் இப்ப இவங்களுக்கு கொஞ்சம் ஆதரவா இருக்க மாதிரி இருக்கிறப்போ ஸோ எந்த இடத்துல யாரை நிக்க வைக்கலாம், அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ் யாரோட செல்வாக்கு அதிகமா இருக்கு, ஸோ அந்த மாதிரி களத்துல இறங்கி வேலை பாருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறார்.
அந்த ரிப்போர்ட்டும் கொடுக்க சொல்லியிருக்காருமே. ஒரு தொகுதியை எடுத்துக்கிட்டோம்னா யார் யாரெல்லாம் நின்னா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு, எந்த இடத்துல நம்ம வீக்கா இருக்கோம், எந்த இடத்துல கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற ரிப்போர்ட்டையும் கேட்டிருக்காராம் மாவட்ட செயலாளர்கிட்ட.
ஸோ வந்து இந்த தேர்தலில் வந்து அதாவது 2024லயும் சரி 26லயும் சரி கண்டிப்பா admk வந்து ப்ரூவ் பண்ணணும். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் DMK ADMKன்றதான் பிரதான கட்சியா இருந்தது. எடப்பாடி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட சின்ன சின்ன எலெக்ஷன், ஈரோடு எலெக்ஷன் உட்பட 8 எலெக்ஷன் வந்துருது, எதுலையுமே வந்து அதிமுக வந்து வின் பண்ணல. அதே மாதிரி பிரதான எதிர்கட்சிக்கான ரோலை செய்யறாங்களா அப்படிங்கிற கேள்விக்குறியும் வருது. ஏன்னா நம்ம டெய்லி பார்க்கும்போது சீமான் Annamalai அவர்களுடைய பிரஸ் மீட் இல்லாம அந்த நாளை வந்து கடந்தது இல்லை.
இவருமே எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. தவிர நம்ம முன்னாடியே பேசின மாதிரி சென்னையில இருக்கிறாரான்னு பார்த்தா அவர் மோஸ்ட்லி சேலத்துல தான் வந்து இருக்கிறாரு. ஸோ பிரதான எதிர்கட்சிக்கான ரோலை பண்றாரா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க். ஸோ அதனால இந்த தேர்தலுக்கான பணிகளை அவங்க சரியா செஞ்சா மட்டும்தான் அடுத்த தேர்தலை வின் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம இப்ப அவங்களோட செயல்பாடுகளை பார்க்கும்போது 2026 தேர்தலுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ற மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த தேர்தல் வந்து மோடியா ராகுல் காந்தியா அப்படிங்கிறதுக்கான தேர்தலாக தான் இருக்கு. ஸோ admk மேபி காங்கிரஸோட கூட்டணி வச்சா கொஞ்சம் கவனம் ஈர்க்கிறது படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்படி இல்லைன்றப்போ காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்க DMK ஓட் போட போறாங்க, அப்படி வேணாம்னு நினைக்கிறவங்க bjpக்கு தான் ஓட் பண்ண போறாங்க. ஸோ இந்த இடத்துல ஏடிஎம்கேயோட ரோல் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மி தான். அதனால அவங்க ஃபுல் ஃபிளட்ஜா இப்ப இருந்தே 2026 தேர்தலுக்கான அடித்தளம் போட ஆரம்பிக்கிறாங்க அப்படின்றதா சொல்ல முடியுது. ஸோ அந்த வகையில கூட்டணியை எப்படிலாம் அவங்க வந்து கனெக்ட் பண்ண ட்ரை பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும்போது இது வந்து மேபி இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்ல வரேன். என்னன்னா ttv dinakaran, ஸோ அவங்க வந்து இவங்க கூட கூட்டணி அமைக்க வாய்ப்பு இல்லை. மேபி அதிமுகல முன்னாடி இருந்த மாதிரி அதிமுகல இருந்து பிரிஞ்சு போன எல்லா கட்சிகளும் ops அவர்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் டைரக்டா இங்க இருக்கக்கூடிய Annamalai யை கூட சந்திக்காம நேரா பிரதமரை சந்திச்சுட்டு இருக்கிறாரு. ஸோ அவரும் அங்க போறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. மேபி தினகரனுடைய அணியாக இருக்கட்டும், ops, இவங்க எல்லாரும் திருப்பி ஒன்னா சேர்ந்து ரெட்டலை சின்னத்திலேயே நின்னாங்க அப்படின்னா அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்கோப் இருக்குன்னே சொல்லலாம். பட் ஆனால் அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி, இல்லைன்னு கூட சொல்லலாம். எப்படி அங்க தேசிய கட்சின்னு பார்க்கும்போது bjpக்கு எதிராக இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு இருக்கும். ஸோ இந்த பக்கம் அவங்க இணையும் போது, இந்த அதிமுகல பிரிந்த கட்சிகள் இணையும் போது திரும்பியும் DMK வர்சஸ் admk அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அப்போனண்டா மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா அதற்கான எந்த அளவு முயற்சிகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். ஏடிஎம்கேல இருந்து பிரிஞ்ச கட்சிகள்ன்றதை தாண்டி இன்னும் பாமக இருக்காங்க, தேமுதிக இருக்கிறாங்க. ஸோ அவங்களெல்லாம் உள்ள கொண்டு வர்றதுக்கு, ஏன்னா பாமக மோஸ்ட்லி DMK கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அப்ப தேமுதிகவையும் இவங்க தேமுதிகவுக்கும் இவங்களுக்குமே வாய்ப்பு குறைவு. ஏன்னா அவங்களுக்கு ஏற்கனவே நிறைய கிளாஸ் இருந்தது. இருந்தாலும் இப்ப விஜயகாந்த் அவர்களுடைய மறைவை ஒட்டி bjp அந்த ஸ்டாண்டை ரொம்பவே எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா பிரதமர் மோடியிலிருந்து Annamalai யிலிருந்து எல்லாருமே வந்து மோடியெல்லாம் வந்து மூணாவது தடவை, ஏற்கனவே 2 தடவை இரங்கல் சொல்லியும் மூணாவது தடவை திருப்பி கட்டுரை அளவுக்கு எழுதி விட்டுருக்காங்கன்னா ஸோ அவங்க எந்த அளவு தீவிரமா இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
கரெக்டு தான். நீங்க சொல்ற மாதிரி எப்படியாவது அந்த கூட்டணி கட்சிகளை தீர்மானிக்கிறதுல ஒரு பெரிய பிளானே வச்சிருக்காங்களாம்.
ஸோ
edappadi palanisamy என்ன சொல்லியிருக்காருன்னா, 2019 மாதிரி இந்த எலெக்ஷன் இருக்காது, இது மும்முனை போட்டியா மாறப்போது, நம்ம கரெக்டா காய் நகர்த்தி ஒரு சில கட்சிகளை உள்ள கொண்டு வந்தா போதும் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியா இருக்காரு. எப்படிங்க இவ்வளவு கான்பிடண்டா சொல்றாரு அப்படின்னு கேட்கும்போது அங்க சீனியர் லீடர்ஸா இருக்கிறவங்களாம் என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எலெக்ஷனை எப்படி ஜெயிக்கணும்னு அவருக்கு தெரியும். நீங்க வந்து இன்னைக்கு பொதுச் செயலாளர் ஆனதுக்கு பிறகு, அவர் முதலமைச்சர் ஆன பிறகுதான் எடப்பாடி பழனிசாமியை வெளியில இருக்கவங்களுக்கு தெரியும். ஆனா நாங்க அவர் சேலத்துல மாவட்ட செயலாளராக இருந்தப்பவே பார்த்துருக்கோம். அம்மா எப்பவுமே கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா அதை கச்சிதமா முடிச்சுட்டு வரக்கூடிய ஒரு சில மாவட்ட செயலாளர்கள்ல முதன்மையான இடத்துல இருக்கிறவர் edappadi palanisamy. சேலம் மாவட்டத்தை முழுக்க வந்து ஜெயிச்சு மொத்தமா கையில எடுத்துட்டு வந்து கடந்த காலங்களில் அம்மா இருக்கும்போதே கொடுத்துருக்காரு. அதனால அவருக்கு எலெக்ஷனை எப்படி ஜெயிக்கிறதுன்னு தெரியும். இந்த முறை திமுக கூட்டணி ஒரு பக்கம் பேச்சுவார்த்தையை தொடங்கட்டும், தொடங்கினதுக்கு அப்புறம் நிச்சயமா அங்க ஒரு சலசலப்பு வரும். அதுல இருந்து வேற யாராவது வெளியில ஏறதுக்கு வாய்ப்பு இருக்கு, இல்லை நம்ம அவங்கள வந்து கூப்பிட்டு பேசி இந்த கூட்டணியை பலப்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு பிளானோட தான் இருக்காரு. அதனாலதான் இன்னும் வந்து மற்ற வேலைகளை தொடங்காம கட்சி வேலைகளை பாருங்க, கவனமா இருங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதன் பிறகு ஒரு கட்சி ரெண்டு கட்சி எங்க கூட்டணிக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா ஏற்கனவே எங்களோட தோழமையா இருக்கக்கூடிய கட்சிகளையும் சேர்த்து நாங்கள் ஒரு மெகா கூட்டணியை உருவாக்கிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு நடக்கும்ன்றது கொஸ்டின் தான். பட் அவங்க ஒரு பிளானோட தான் இருக்காங்க அப்படின்றதையும் சொல்றாங்க.
அதே மாதிரி வேட்பாளர்கள் யார் யாருன்றத இப்பவே சொல்லிட்டோம் அப்படின்னா எங்க கூட வர கூட்டணிகளுக்கான அணிகளுக்கு வந்து இந்த கேட்டை க்ளோஸ் பண்ண மாதிரி ஆயிரும். ஸோ அதுக்காக வெயிட் பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி அவரோட தேர்தல் பிளான் அப்படிங்கிறது, ஏன்னா அவர் வந்து நேற்று கூட்டத்துல பேசும்போது சொன்னாரு, கொளத்தூர்ல மட்டுமே, கொளத்தூர் அப்படிங்கிறது இங்க முதல்வருடைய தொகுதி, ஸோ அங்க புதுசா ஒரு பூத் கமிட்டி ஆரம்பிக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவரோட இந்த ஸ்ட்ராட்டஜியுமே வந்து புதுசா இருக்கு. ஸோ அது கூட்டணிக்கு ஒர்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது.
அடுத்தது Annamalai. அண்ணாமலையுடைய பெரிய ஒரு இலக்கு என்ன அப்படின்னா, இந்த முறை மூன்றாவது அணியை பலமா அமைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டோட தான் அவர் வேலை செய்யறதா சொல்றாங்க. ஒரு பக்கம் என் மண் என் மக்கள் யாத்திரையில ஒரு பரபரப்பா இருந்தாலும் அதை தாண்டி இப்போ அவர் மனசுக்குள்ள ஓடக்கூடிய விஷயமே வந்து இங்க மூன்றாவது அணியை ஸ்ட்ராங்கா அமைக்கணும், அதுக்கான வேலைகளை பார்க்கணும். அதை பண்ணலைன்னு சொன்னா Annamalai வந்து இந்த பதவிக்கு செட் ஆக மாட்டாருன்ற விமர்சனத்தை வைக்கிறதுக்கு கட்சிக்குள்ளேயே நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு இடம் கொடுக்காம அவருடைய முதல் வெற்றியா நம்ம பண்ண வேண்டியது கூட்டணி அமைக்கிறோம். அதுக்கடுத்து எத்தனை இடங்கள்ல ஜெயிக்கிறோம், எவ்வளவு ஓட்டு வாங்குறோன்றது ரெண்டாவது பிரச்சனை. ஒரு பலமான கூட்டணி அமைச்சு தமிழ்நாட்டுல பிரதமர் மோடிக்கு ஒரு ஆதரவாளர் இருக்கு அப்படிங்கிற மைண்ட் செட்டை கொண்டு வரணும். அதுக்கு எல்லா கட்சிகளையும் உள்ள கொண்டு வர்றதுக்கு நம்மளால என்னென்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும் அப்படின்றத அவர் பிளான் பண்றாரு. ஆனா ஓவராலா bjpக்கு என்ன ஐடியா இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அவங்க ஒரு பிளானை சொல்றாங்க. இப்பவே வந்து சில கட்சிகள் பார்க்குறவங்களுக்கே தெரியும் எந்தெந்த கட்சிகள் வரப்போகுது. OPS, ttv dinakaran, தேமுதிக உட்பட சில கட்சிகள் வந்து அங்கே வர உறுதியான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. இப்போ பாமகவை உள்ள கொண்டு வர்றதுக்கும் அவங்க முயற்சி பண்றதா சொல்றாங்க. சரி, ஏன் அதிமுக பக்கம் போகாம அந்த கட்சிகள்லாம் இங்கே வந்துடும் எப்படிங்க சொல்றீங்க நீங்க? அதிமுகவுக்காவது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு, பாஜகவுடைய அந்த ஓட்டிங் பேட்டர்ன் அப்படிங்கிறது இந்த முறை எப்படி இருக்கணும் தெரிய போறது இல்லைன்னு கேட்டதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த தேர்தல் நீங்க சொன்ன மாதிரி ராகுல் காந்தி இல்லைன்னா இந்த பக்கம் நரேந்திர மோடி ஒரு பிரதமர் வேட்பாளர்களுக்கான தேர்தல்.
மோடி
அதனால ஒரு தேசிய கட்சியோடு பயணிக்கிறது தான் இந்த மாநில கட்சிகள் விரும்புவாங்க. இப்போ இல்லைனாலும் யார் ஆட்சிக்கு வர போறா, இப்போ ஒரு காங்கிரஸ் ஜெயிச்சதுன்னா அந்த கூட்டணியில இருக்கவங்களுக்கு ஏதாவது போர்ட்ஃபோலியோஸ் கிடைக்கலாம், கேபினெட்டுக்குள்ள போகலாம். அதே மாதிரி bjp ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு அமைச்சராகலாம் அப்படிங்கிற கட்சியினருக்கு சில ஆசைகள் இருக்கும், அவங்களுடைய தேவைகள் இருக்கும். அதை பொறுத்து பார்க்கும்போது தேசிய கட்சிகள் இருக்க பக்கம் தான் மாநில கட்சிகள் நாடாளுமன்ற தேர்தலில் நகருவாங்க. அதனால எங்களுக்கு அது பெரிய ப்ளஸ் பாயிண்ட். டெஃபினட்டா ஒரு மெகா கூட்டணி அமைப்போம், அது 2014 விட பெருசா இருக்கும் அப்படிங்கிறது அவங்க சைட்ல இருக்கக்கூடிய பிளானா இருக்கு. அது இதுல என்னென்ன இருக்க போகுதுன்ற அந்த கட்சி இதெல்லாம் சொன்னாங்க. இன்னொன்னு என்ன அப்படின்னா, 2014 எலெக்ஷன்ல திமுக, அதிமுக, bjp இந்த மூன்று முனை போட்டி தான் அப்பவும் இருந்தது. அப்போ திமுக பெரிய அளவுக்கு தோல்வி அடையுது, அதிமுக பெரிய அளவுக்கு வெற்றி பெற்றாங்க. 37 இடங்கள்ல ஜெயிச்சாங்க, எக்ஸப்ட் தருமபுரி, இன்னொரு பக்கம் கன்னியாகுமரி, இது தவிர்த்து. இப்போ அதே மாதிரியான ஒரு ஃபார்முலாவை இந்த முறையும் ஒர்க் அவுட் பண்ண அவங்க பிளான் பண்றாங்க. ஏன்னா இங்க மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறது தான் நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பா இருந்திருக்கு. ஏன்னா 2014 லேடியா மோடியான்னு கேட்கும்போது அந்த மோடி எதிர்ப்புல ஜெயலலிதா வின் பண்றாங்க. 2019 ஸ்டாலின் மோடி எதிர்ப்பை கையில் எடுக்கிறாரு, திமுக பெரிய அளவுக்கு வெற்றி பெறுது. ஸோ இந்த முறை என்ன அப்படின்னா அது ஸ்பிளிட் ஆக போகுது. ஏன்னா திமுக வெளிப்படையாவே அதை பேசுது, அதிமுக மறைமுகமா அந்த காய்களை தான் நகர்த்திக்கிட்டு இருக்கு. சிறுபான்மையினரை உள்ள கொண்டு வருவது இது எல்லாமே என்ன பில்கிஸ் பானு விஷயத்துல கருத்து சொல்லியிருக்காரு. இப்படி கொஞ்சம் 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 கொஞ்சமா அவங்களும் சிறுபான்மையினரை நோக்கி போறாங்க. திமுகவும் அந்த இடத்துல இருக்கு. பாஜகவோடு நாங்க தோழமை இல்லை அப்படிங்கிற ஒரு இமேஜை admk கட்டமைக்கும் போது அந்த ஓட்டு ஸ்பிளிட் ஆகும். ஸ்பிளிட் ஆகும்போது மூன்றாவது அணிக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். எப்படி நாங்கள் 2014 18.5% வாக்குகள் வாங்கணுமோ அதை விட கூடுதலான வாக்குகளை வாங்குவோம். நிறைய தொகுதிகளை இந்த முறை நாங்கள் இரண்டாம் இடம் பிடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஜெயிக்கிறதுக்கான தொகுதி அப்படின்னு பார்க்கும்போது எத்தனை இருக்கும்னு தெரியல, பட் இரண்டாம் இடம் அப்படிங்கிறது எங்களுக்கு அதுவே சட்டமன்ற தேர்தலுக்கான ஒரு அடித்தளமா அமையும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல bjp இருக்காங்க.
Plus point.
அதை நோக்கி தான் தேசிய தலைமை வேலைகள் பார்த்துட்டு இருக்காங்க. அதை ஒட்டி என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்கன்னு Annamalai க்கும் உத்தரவிட்டிருக்காங்க.
அதிமுக பாஜக கூட்டணி முறிவு அப்படிங்கிறத edappadi palanisamy அவர்கள் வந்து எல்லா இடத்துலயும் ஸ்ட்ராங்கா வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதே மாதிரி இந்த பக்கம் ஆப்போசிட் பார்ட்டின்னு பார்க்கும்போது bjp அதை எங்கேயுமே ஸ்ட்ராங்கா பதிவு பண்ணல. மாநிலத்துல இருக்கவங்களை கேட்கும்போது தேசிய தலைமை தான் முடிவு பண்ணணும் அப்படின்றத சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்க மறைமுகமா சில இடங்கள்ல சொல்லியிருக்கிறதா பார்க்க முடியுது. ஏன்னா எடப்பாடி அவர்களோட கூட்டணியில இருக்கும்போது ops அவர்களை கூப்பிட்டு மோடி அவர்களோ இல்ல Annamalai யோ யாருமே வந்து பேசுனது கிடையாது. ஆனா இப்போ பிரதமர் ops சந்திப்பு அப்படிங்கிறதே நடக்குது அப்படிங்கும்போது ஓகே, நாங்க இவங்க கூட்டணியில நாங்களும் உங்க கூட்டணியில வேற எதை தேடிட்டு இருக்கோம் அப்படிங்கறத இன்டைரக்டா சொல்ற மாதிரிதான் வந்து இருக்கு. அதே மாதிரி சிறுபான்மையினரை வந்து ஈர்க்கிறதுக்காக எல்லா கட்சிகளுமே ஒவ்வொரு விதமா வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். எடப்பாடி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு நாங்க தான் வந்து பாதுகாவலர்கள்னு சொல்றதா இருக்கட்டும், அந்த சிறை கைதிகளை விடுவிக்கிறதுக்கான பேச்சு முன்னெடுப்பா இருக்கட்டும், அதே மாதிரி இப்ப SDPI மாநாட்டுல இவர் போய் தலைமை தாங்குற மாதிரியான விஷயங்கள். சோ சிறுபான்மையினோட ஆதரவு எங்களுக்கு தான் இருக்கு, அவங்களுக்காக நாங்க பண்றோன்றதை அதிமுக முன்னிலைப்படுத்துறாங்க.
அதிமுகல இருந்து edappadi palanisamy சிறுபான்மையினருடைய பாதுகாவலர்ன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு. யதார்த்தமா நடக்கக்கூடிய மீட்டிங் தான். தலைமைச் செயலகத்துல சிறுபான்மையினர் தொடர்பான விஷயங்களை நேற்று டிஸ்கஸ் பண்றாங்க. ஒரு ரிவ்யூ மீட்டிங் வழக்கமா எல்லா துறைகளுக்கும் நடக்கும். அந்த மாதிரி நடந்திருக்கு. செஞ்சி மஸ்தான் உள்ளிட்ட அமைச்சர்கள்லாம் அதுல இருந்திருக்காங்க. அதுல வந்து ஜெருசலேமுக்கான அந்த நிதி கொடுக்கறது, கிறிஸ்தவர்களுக்கான கல்லறை தொடர்பான விதிகள்லாம் இருக்கு. அந்த விதிகள்ல சில திருத்தங்கள் கொண்டு வரதுன்னு சொல்லி பல விஷயங்கள் நேற்று விவாதிக்கப்பட்டு அதற்கான உத்தரவுகளும் பிறப்பிக்கப்பட போறதா சொல்றாங்க. இப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, அதிமுக தரப்புல இருந்து அவங்களும் இந்த இடத்துக்கு தான் நகர்ந்து வராங்கன்னு சொல்லும்போது இப்போ இவங்க கட்சியா இதை பண்ண முடியாது. ஏன்னா ஆட்சி கையில இருக்கு, ஆட்சி அதிகாரத்துல அவங்க தான் இருக்காங்க. அப்போ வந்து நாங்க என்ன பண்ணோம் சிறுபான்மையினருக்கு அப்படின்னு சொல்லும்போது, நாங்க இப்ப ஏற்கனவே பல விஷயங்கள் பண்ணியிருக்கோம், அது தேர்தல் நேரத்துல சொல்லுவோம், இனிமேலும் நாங்க இதெல்லாம் பண்ண போறோம் அப்படிங்கிற அந்த ஒரு நகர்வு இருக்கு இல்லையா? இது இயல்பா நடந்த ஒரு மீட்டிங்கா இருந்தாலும் edappadi palanisamy 2-3 நாளுக்கு முன்னாடி இப்படி பேசுறாரு, தமிழக அரசு இன்னைக்கு பண்ணுது அப்படின்னா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஓகே அப்ப அதனாலதான் இதை பண்றாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையும் இயல்பா வரும். அதே போல பாஜகவும் அதை நோக்கி நகர்ற மாதிரி தெரியுது இல்லை. யூஸ்வலா அவங்க மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி விமர்சிப்பாங்க, திமுக விமர்சனம் பண்ணுவாங்க. ஆனா இந்த முறை பாஜகவும் அதை நோக்கி நகர்ற மாதிரி ஒரு சந்தேகம் வருது.
ஏன்னா நம்ம வந்து 2 நாளைக்கு முன்னாடி பார்க்கும்போது ஒரு தேவாலயத்துல போய் Annamalai அவர்கள் வலுக்கட்டாயமா மாலை போடுவேன்னு, ஸோ அதற்கு நிறைய எதிர்ப்பெல்லாம் வந்திருக்கு. 10,000 பேரை நான் இறக்கி காட்டவா அப்படிங்கிற மாதிரியான. ஸோ இதையுமே விமர்சனங்களை தாண்டி இதை எதுக்கு பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையினர்களுடைய வாக்குகளை நம்மளும் இது பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முன்னெடுப்பை பாஜக எடுக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி பாஜக மேல எப்பவுமே வந்து இந்துத்துவம் அப்படிங்கிற ஒரு விமர்சனம் எப்பவுமே வைக்கப்படுது. ஸோ அதை தாண்டி வாக்குகளை சேகரிக்கணும் அப்படின்னா இவங்களோட ஆதரவும் தேவைன்னு அதற்கான முன்னெடுப்புகளை எல்லா கட்சிகளுமே துவங்கி இருக்கிறாங்கன்னு பார்க்க முடியுது.
நிச்சயமா அதான் நாடாளுமன்ற தேர்தலில் சிறுபான்மையினர் வாக்குகள் அப்படிங்கிறது மையப்புள்ளியா மாறப்போகுது. அதை நோக்கி எல்லா கட்சிகளும் நகர்றதை கவனிக்கிறோம். ஆனா மக்களுடைய பார்வையில என்ன அப்படின்னா, வெறுமனே ரம்ஜானுக்கோ இல்லை கிறிஸ்துமஸுக்கோ போய் அந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதை விட அந்த மக்களுக்கான பிரச்சனைகள்ல இவங்க என்ன நிலைப்பாடு எடுத்திருக்காங்க, ஒரு சிஏஏ சட்டம் கொண்டு வரும்போது என்ன நிலைப்பாடு, சிறுபான்மையினருக்கு எதிராக ஒரு கொடுமை நடக்குது, வன்கொடுமை நடக்குது அப்படின்னா அப்போ இந்த தலைவர்கள் என்ன சொன்னாங்க, இந்த விஷயங்கள் எல்லாம் தான் இன்னும் ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படிங்கிறதையும் மறுக்க முடியாது. அது வெறும பேரளவுக்கு மட்டும் சொல்லிட்டு போனா ஓட்டு வாங்கிடலாம்னு நினைக்கிறது எந்த கட்சிக்குமே அது சரியா இருக்காது. மக்கள் இன்னைக்கு தெளிவாக தானே இருக்காங்க.
ஸோ அரசியல் கட்சிகள் இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அன்றாட நிகழ்வு, இன்னைக்கு நிகழ்வு அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு ரொம்ப பெரிய பிரச்சனையா இருக்குது போக்குவரத்து தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்த போராட்டம். அது வந்து அரசு தரப்புல இருந்து சொல்லும் போது எல்லா இடங்களையும் 96% இருக்கு, இன்னைக்கெல்லாம் நிறைய இடங்கள்ல 99% பேருந்துகள் இயங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. அது வந்து சென்னை மாதிரியான மாநகரங்கள்ல இருக்குன்றத ஒத்துக்கலாம். ஆனா தென் மாவட்டங்கள்ல இன்னும் குறிப்பா கிராமப்புற பகுதிகள்ல எல்லாம் பேருந்துகள் இல்லை அப்படிங்கறதுதான் உண்மை. அதே மாதிரி கோயம்பேடுல நேத்து இருந்தது, இன்னைக்கெல்லாம் 1 hour once தான் பஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றணும். அதுக்கும் எப்படி சொல்லிக்கிறாங்க அப்படின்னா 96 மாதங்கள் நிலுவையில் இருக்கு அப்படின்னா அதுல 60 மாதங்களுக்கும் மேல அதிமுக கையில தான் ஆட்சியில் இருந்தது. ஸோ இதுலயுமே வந்து ரெண்டு கட்சிகளுமே வந்து இவங்களை மாத்தி இவங்களும் தான் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சமயத்துல பொங்கல் சமயத்துல பொதுமக்கள் சென்னை உட்பட எல்லா நகரங்கள்ல இருந்தும் ஊருக்கு போக முடியல அப்படின்னா இது கண்டிப்பா மிகப்பெரிய பிரச்சனையா மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதுவும் இப்போ இந்த கிளாம்பாக்கம் இஷ்யூ வந்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே ஒரு குழப்பம் இருக்குது. பொங்கலுக்கு வந்து நம்ம கோயம்பேட்டில் பஸ் ஏறணுமா இல்லைன்னா கிளாம்பாக்கம் போகணுமா, பஸ்ஸு கிடைக்குமா, இந்த நேரத்தில் ஸ்ட்ரைக்கும் சேர்ந்ததுன்னா அது மக்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பை தரக்கூடிய விஷயமா இருக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு 1 or 2 டேஸ்க்குள்ளே இல்லை முடிஞ்சா இன்றைக்கே வந்து இதை சரி பண்ணணுன்றது தான் போக்குவரத்து தொழிலாளர்களுடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. பொதுமக்களும் அதான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க.